Hi friends, welcome to Vanis home creation. Support செய்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம வாலை மீன் தித்திப்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருள், வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம வச்சுருக்க எல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கிடுங்க. வதக்கி ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரை மூடி தேங்காவை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆற வச்ச இந்த இதுவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு போட்டு சிம்மில் வச்சு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த வெங்காயம் தக்காளி விழுதை இதில் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், தனி மிளகாத்தூள், உப்பு, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவை அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கூட பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கறி மசாலா தூள் போடுங்க. போட்டு கலரி விட்டுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வாழை மீனை சேர்த்துடலாம். இப்போ சிம்மில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா இப்போ நம்மளோட வாழை மீன் தித்திப்பு ரெடி. Please subscribe.